Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறோன்னா, இது வந்து ரிஷப் டேடியோட மெடிசன் ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா, வயிற்றில் வந்து பூச்சி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி பூச்சி வந்து க்ரியேட் ஆகுது அடிக்கடி. அதுக்காக மெடிசன் வாங்கியிருக்காரு. ஒரு தடவை மெடிசன் சாப்பிட்டா ஃப்ரெண்ட்ஸ், 7-8 மந்த்ஸ் வரைக்கும் அந்த ப்ராப்ளம் தெரியல. மோஷனில் வந்து பூச்சி மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக வந்து மெடிசன் ஒரே ஒரு டேப்லெட் தானே போடணும்? ஆ, ரிஷப் டேடி?
ரெண்டு, அங்கே 3-4 दिन பின்னாடி சரியாகல.
ஒன்று வந்து இப்போது, இன்னொன்று வந்து 4-5 நாளுக்கு அப்புறம் போடணும்னு சொல்லியிருக்காங்களாம். இப்போ ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வருஷம் ஆயிடுச்சு, வரல, திரும்ப வந்துருச்சு. மோஷனில் வந்து பூச்சி மாதிரி க்ரியேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், பூச்சி மாதிரி போகுது, மோஷன் வழியாக பூச்சி மாதிரி போகுது. இப்போ வந்து இந்த மெடிசன் சாப்பிட போகிறாரு. இது நார்மலா அப்நார்மலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மெடிக்கலில் வாங்கினா கூட கொடுத்துருவாங்க. மெடிக்கலில் வாங்கினாலும் கொடுத்துருவாங்க. எவ்வளோப்பா ரேட்டு?
10 ரூபா. இதை மாதிரி இருக்கு டேப்லெட்.
ஒன்று 10 ரூபாவா? அடிக்கடி சப்பாத்தி சாப்பிட்றாரு ஃப்ரெண்ட்ஸ், அது கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
மிठो पुरा।
இனிப்பாக இருக்கா? என்ன லைட்டாக இருக்கு?
இனிப்பா.
இனிப்பாக இருக்கா? சரி, உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் எப்போலேருந்து இருக்கு?
ஐசே 5-6 வருஷம்.
5-6 வருஷம் ஆயிடுச்சா? எதுக்காக இப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் எப்போலேருந்து இருக்கு?
5-6 வருஷம் ஆயிடுச்சு.
5-6 வருஷம் ஆயிடுச்சு.
இங்கே தமிழ்நாட்டில் வந்து இதே ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
தமிழ்நாடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிடுச்சான் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக பரோட்டா சாப்பிடுவார் முன்ன.
பரோட்டா, இந்த மாதிரி சப்பாத்தி ஜாஸ்தி இங்கே ஹோட்டலில் சாப்பிட்றது தானே இதை மாதிரி ஜாஸ்தி இருக்கும்.
ஆமாம்.
சாப்பிட்டு வீட்டில் சாப்பிட்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
ஆ, அதிகமாக புரோட்டா சாப்பிட்றதுனால, சப்பாத்தி சாப்பிட்றதுனால வருது. ஆ?
சூடா ஜாஸ்தி ஹீட் மாதிரி இருக்கதானே இது.
ஆமாம் ஆமாம், வெயில் காலங்கிறனால ஃப்ரெண்ட்ஸ் ஹீட்டாக சாப்பிட்டு அந்த மாதிரி க்ரியேட் ஆகுமா. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நாங்கள் தூத்துக்குடி ஜிஹெச் போனோம். அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணால் நடுவில் ஓடி வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொன்னாங்கப்பா தூத்துக்குடி ஜிஹெச்சில்?
என்ன சொல்றது தெரியல.
செக் பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓடி வந்துட்டோம் நாங்கள். ரெண்டு பேருமே வீடியோ எடுத்திருக்கேன். செக் பண்ண போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ரூம் கூட எடுத்து இருந்தோம். ரூம் எடுத்து தங்கி அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணோம். நடுவில் ஓடி வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாயா? எங்கே போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து சாப்பிடக்கூடாது, ஆனாலும் வாங்கிட்டு வராரு. என்ன சொல்கிறது? சிக்கன் சாப்பிட ரொம்ப ஹீட் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடக்கூடாது. சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு. I think இதை சாப்பிட்டு தான் அந்த மாதிரி க்ரியேட் ஆனுச்சுன்னு நினைக்கிறேன். புரோட்டா சாப்பிட மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ், ரேர் ஆகிடுச்சு. சப்பாத்தி சாப்பிடுவார். இப்போ அதிகமாக எங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்றோன்னா அந்த சிக்கன் தான் மெயின். இந்த சிக்கன் தான் அதுக்கு காரணம்னு நினைக்கிறேன் நான். பரோட்டாலாம் சாப்பிட மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். பரோட்டா, இட்லி கூட சாப்பிடுவார். இட்லிலாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சப்பாத்தி சாப்பிடுவார். ஆனால் அதிகமாக இப்போ சாப்பிட்றது வந்து இதுதான். இதனால தான் க்ரியேட் ஆகிருக்கு பூச்சி. சொல்கிற பேச்சு கேட்க மாட்டார். எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிடுவேன். எனக்கு ஒன்றும் எஃபெக்ட் ஆகாது. ஆனால் இவருக்கு சாப்பிட்டா அந்த பூச்சி வந்து க்ரியேட் ஆகுது. எவ்வளோப்பா இந்த சிக்கனு?
60 ரூபா.
60 ரூபாவா? சரி, இனிமேட்டு கம்மியாக சாப்பிடுங்க, ஓகேவா? விட்டுருங்க, இனிமேல் சாப்பிடக்கூடாது. இதுக்கு ஆட்டுக்கறி வாங்கி சாப்பிட்லாம். ஆட்டுக்கறி, நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி கறி அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்ணும். இந்த சிக்கன் ரொம்ப அவாய்ட் பண்ணுங்க. நான் நினைக்கிறேன் இதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் கண்டிப்பாக நாங்கள் வந்து சிக்கன் இனிமேட்டுக்கு அவாய்ட் பண்ண போகிறோம். நான் ஒரு 50 ரூபா வாங்கிட்டு வந்து நான் மட்டும் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து பருப்பு சாதம் செஞ்சு சாப்பிடுவார். நானும் இனிமேட்டுக்கு ரேராக தான் சாப்பிட போகிறேன். வேணா காசை போட்டு ஆட்டுக்கறி வாங்கிட்டு வரணும். சிக்கன் இனிமேட்டுக்கு அவாய்ட் பண்ணணும்னு இருக்கேன். அதுதான் மெயின். இப்போ இவருக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்தது காரணமே இதுதான். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகிறோம். இன்றைக்கி என்னமோ சிக்கனில் மசாலாவே போடாத மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் இப்போ தூங்கிட்டு இருக்கான் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட ரெடி ஆகிட்டோம். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். இப்போ கரண்ட்டு போயிருக்கு. ரிஷப் தூங்கிட்டு இருக்கான். அந்த கேப்பில் சாப்பிட போகிறோம். ஃபேனே இல்லை, ரொம்ப சூடாக இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்ச். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog பிடிச்சிருந்துச்சா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.